நாவின் நுனி மேல்வாய்ப்பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் பிறக்கும் எழுத்து ணகரம். சரியான தொடர் எது? கதிரவன் மறையும் காலையில் உதித்து மாலையில். மாலையில் காலையில் உதித்து மறையும் கதிரவன். கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். மறையும் காலையில் கதிரவன் உதித்து மாலையில். இதில் ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி. சரியான இணை எது? சொற்பொருள். ஆன்சர் வந்து விலை விரும்பு. தண்ணீரின் உயரத்திற்கு ஏற்ப நீர்ப்பூக்கள் வளரும். அதனைப் போல டேஸ் அளவுக்கு ஏற்ப மனிதன் உயர்வார்கள் என திருக்குறள் கூறுகிறது. ஊக்கத்தின். ஊக்கமது கைவிடேல் எனும் ஔவையின் ஆத்திச்சூடிக்கு ஏற்ற திருக்குறளை தேர்ந்தெடுக்க. உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். திராவிட நாட்டின் வானம்பாடி என்று போற்றப்படுபவர் முடியரசன். டேஸ் நதிப்புறத்து கோதுமை பண்டம் டேஸ் வெற்றிலைக்கு மாறு கொள்ளுவோம் என பாரதியார் பாடினார். கங்கை நதிப்புறத்து காவிரி வெற்றிலை. நான்கு நிலங்கள் என்பவைகளுள் தவறானதை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா பாலை. பொறுத்துக. வெண்மணல், இங்கே நாலு ஆப்ஷன் இருக்குது. காணும் கூத்து, விண்ணின் இடி ஊஞ்சல், பாயும் புயல் ஊடல் போர்வை, பனிமூட்டம் பஞ்சு மெத்தை. வெண்மணல் அப்படின்னா பஞ்சு மெத்தை, விண்ணின் இடினா காணும் கூத்து, பாயும் புயல்னா ஊஞ்சல், பனிமூட்டம்னா உடல் போர்வை. Option C is the correct answer. தவறான இணை எது? பாலோடு வந்து கூழோடு பெயரும் குறுந்தொகை. பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் அகநானூறு. தன்னாடு விளைந்த வெண்ணெல் தந்து நற்றிணை. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் பட்டினப்பாலை. Answer D. பரதர் பரத்தியர் எயினர் எயிற்றியர் எந்த நிலத்திற்கு உரிய மக்கள்? நெய்தல். நாட்டுப்புற பாடலில் மீனவர்கள் செய்யும் தவம் எதுவென கூறப்பட்டுள்ளது? மூச்சடக்கி நீந்துதல். ஏற்றப்பாட்டு ஓடப்பாட்டு என்பவை எந்த நாட்டுப்புற பாடல் வகையில் அடங்கும்? தொழில். தமிழ்நாட்டின் தலைசிறந்த துறைமுகமாக முற்காலத்தில் விளங்கியவற்றில் தவறானது எதுன்னா உறையூர். எந்த நாட்டிலிருந்து மக் தமிழர்கள் அதிகமாக குதிரைகள் வாங்கினர்? அரேபியா. நடுவு என்ற நன் நன்னெஞ்சினோர் என வணிகரை போற்றும் நூல் பட்டினப்பாலை. நானிலத்தை கண்ட பெரும் நாகரிக மாந்தன் அவன் என தமிழரை புகழ்ந்து பாடியவர் முடியரசன். பொருத்தமானது எது? அகச்சுட்டு அவன். அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டிக்காட்ட எந்த சுட்டெழுத்து அக்காலத்தில் பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் உ. வினா எழுத்துக்கள் எத்தனை உள்ளன? ஐந்து.